உலக அளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிக்க முதல் ஒருங்கிணைந்த உலகளாவிய சிறப்பு மையம் துவக்கம். கோவை சாய்பாபா காலனியில் உள்ள கங்கா மருத்துவமனையில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டெக் நிறுவனம் உலக அளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான முதல் உலகளாவிய சிறப்பு மையம் தொடங்கியது. இந்த சிறப்பு மையத்தில் சர்வதேச நாடுகளான Singapore, Australia, Japan, New Zealand, Korea, Malaysia மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து நூறு மருத்துவ நிபுணர்கள் பயிற்சி பெறுவதற்காக வருகை தந்துள்ளனர். இது குறித்து கங்கா மருத்துவமனை எலும்பியல் நிபுணர் ராஜசேகர் கூறுகையில், ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டெக் நூற்றி முப்பது ஆண்டுகளாக புதுமையான மருத்துவ தொழில்நுட்பங்கள் மற்றும் சாதனங்கள் மூலம் நோயாளிகளுக்கு பராமரிப்பின் சிறந்த பங்களிப்பு அளித்து வருகிறது.